நம்ம கேரளா ஸ்பெஷல் உள்ளி தீயல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் வந்து ஒரு தவாவில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்த பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயை வச்சு அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் வெந்தயம் நாலு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகாய் வத்தல் ஒன்று சேர்த்துக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை கரைச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஸ்லோவில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்குங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்டி வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இதில் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டால் நம்ம கேரளா ஸ்டைல் நல்லா சுருன்னு தலைக்கு ஏறுற மாதிரி உள்ளி தீயல் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு முறை வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.